Welcome to Thulir IAS Academy. இன்னைக்கு நம்ம Group 1 Test Batch பற்றி பார்க்க போகிறோம். நான் Group 1 notification வந்துருச்சு. ஓவராலாக 90 போஸ்ட் வந்து 90 போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த Group 1 உண்டான TEST SCHEDULE நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். அதில் அந்த Group 1 டெஸ்ட்டுக்கு ஒரு பேர் வச்சிருக்கோம், என்ன? வியூகம் Test Batch. இந்த வியூகம் Test Batch வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு யூபிஎஸ்சி லெவலில் இருக்கும். ஏன் யூபிஎஸ்சி லெவலில் கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு லாஸ்ட் 3 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Group 1 டெஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே யூபிஎஸ்சியை ஃபாலோ பண்ணி வந்துட்டே இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன இப்போ மெயின்ஸ் கூட மாற்றிட்டாங்க. ஸோ மேக்ஸ் எடுத்துட்டு என்ன கொண்டு வந்துருக்காங்க, உங்களுக்கு எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டியாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக பிலிம்ஸ் கொஸ்டின் ஆல்சோ மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பேட்டர்ன் எப்படி வந்துருச்சுன்னா உங்களுக்கு யூபிஎஸ்சி மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. டைரக்ட் கொஸ்டின்ஸ் இல்லாமல் அனாலிட்டிக்கலாக கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இது வரக்கூடிய ப்ரிலிமினரியில் கண்டிப்பாக இதுக்கப்புறம் அந்த மாதிரி கேட்கலாம். ஸோ அப்போ நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கணும், யூபிஎஸ்சி லெவலில் இருக்கும், யூபிஎஸ்சி ஆங்கிள் இருக்கும். ஸோ அந்த ஆங்கிள் உள்ள கொஸ்டின் பேப்பர் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அந்த வியூகம் Test Batch உங்களுக்கு கை கொடுக்கும். தென் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சாம்பிள் என்ன சொல்லனா, நீங்கள் ஃபர்ஸ்ட் 3 டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைன் ரெண்டுலையுமே ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ ஆன்லைன்லேயும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம், ஆஃப்லைன் அட்டன் பண்ணிக்கலாம். இந்த 3 டெஸ்ட் வந்து நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வியூகம்னா என்ன, வாங்க போய் பார்ப்போம். சரிங்களா? வை வியூகம், வை வியூகம், vertical and horizontal analysis like அப்படிதான் நம்மளுடைய கொஸ்டின்ஸ் இருக்கும். சரிங்களா? தென் இண்டிவிஜுவல் அட்டென்ஷன். ஸோ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலான அட்டென்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்ருக்கோம். Yardstick questions. So yardstick questions அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா எந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஏரியாவில் எந்த சப்ஜெக்ட் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த யூனிட்ல எப்படி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் எப்படிலாம் இருக்குது, சரிங்களா? அதை அனலைஸ் பண்ணி அதை பேஸாக எடுக்கக்கூடிய கொஸ்டின் தான் யார்ட்ஸ்டிக் கொஸ்டின்ஸ். ஸோ ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Then unique current affairs. So current affairs வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு இப்போ கரண்ட் அஃபேர்ஸ்னா டேரெக்டாக ஒன்லி கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் இருக்காது, current affairs based GS. So only current affairs பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்றத அப்படியே நம்ம நியூஸ் பேப்பர் வந்து கட் பண்ணி போட முடியாது. ஏன்னா அந்த Group 1 லெவலில் இருக்கக்கூடிய அனைத்து தேர்வுகளும் கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்ட் கொஸ்டின் தான் கேட்குறாங்க இல்லையா, டேரெக்டாக கரண்ட் அஃபேர்ஸ் கேட்கறது கிடையாது. தென் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டட் ரிசல்ட். ஷுவராக சொல்கிறேன், நீங்கள் இந்த டெஸ்ட் பேஜ் அட்டன் பண்ணீங்கன்னா ஷுவராக உங்களுக்கு ரிசல்ட் வந்து சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா 100% ரிசல்ட் நீங்கள் கிளியர் பண்ணுவீங்க. அதுக்கு ஒரு உத்தரவாதம் நான் தரேன். சரிங்களா? தென் வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டட் லேர்னிங். ஸோ என்னன்னா இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ண Group 1 அட்டன் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சந்தேகங்கள்லாம் இருக்கும். ஸோ அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்குண்டான எல்லா விதமான ஹெல்ப்பும் நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதை தாராளமாக நம்மளை நம்பி நீங்கள் பண்ணலாம். தென் வந்து பார்த்தீங்கன்னா மென்டார்ஷிப் அண்ட் நர்ச்சரன்ஸ். ஸோ உங்களுடைய ஃபர்ஸ்ட் டெஸ்ட் எப்படி இருக்குது, ஃபிஃப்த் டெஸ்ட் எப்படி இருக்குது, 20th எப்படி இருக்குது, 24 எப்படி வந்துருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான எல்லா விதமான மென்டார்ஷிப்பும் ஷுவராக நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நீங்கள் எந்த ஏரியாவில் லேக்காக இருக்கிறீங்க, ஸோ அந்த ஏரியாவில் என்ன பண்ண முடியும், ஸோ எதனால் அந்த லேக் உங்களுக்கு வந்தது, ஸோ அதை வந்து நாங்கள் பார்த்து அதுக்குண்டான கரெக்ஷன் பண்ணி உங்களை பெஸ்ட்டான ஒரு கேண்டிடேட்டாக கண்டிப்பாக நாங்கள் பார்த்தீங்கன்னா அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான அனைத்து ஹெல்ப்பும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? ஸோ டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் இருக்குது, ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். சென்னை, சிவகாசி அண்ட் கோவில்பட்டி அட்டன் பண்ணிக்கலாம் ஆஃப்லைனில். ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்குண்டான வெப்சைட் நம்மகிட்ட இருக்குது, சரிங்களா? எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாம் நடக்குமோ பேங்கிங் எக்ஸாம் மாதிரி, ஸோ அதே மாதிரி இருக்கும். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் உள்ள என்டர் ஆகிட்டீங்கன்னா, லாகின் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக அந்த டயத்தில் அதுவே லாக் அவுட் ஆயிரும். லாக் அவுட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அதுக்குண்டான, ஸோ நீங்கள் அந்த டெஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ கரெக்டாக பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ ராங்காக பண்ணியிருக்கீங்க, அதுக்குண்டான எல்லா விதமான ரிசல்ட்டும் உங்களுக்கு ரிப்போர்ட் உடனே கொடுத்துரும். ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை கொஞ்சம் பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நெட்வொர்க் இஷ்யூவாக இருந்தால் நீங்கள் பிடிஎஃப் மோடில் நாங்கள் கொடுத்துருவோம், அதை நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? வாங்க டெஸ்ட் பேஜோட நம்ம ஷெட்யூல் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஏப்ரல் 3 ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து ஏப்ரல் 3 ஸ்டார்ட் பண்ணுறோம். பார்ட் என்னன்னா பாலிட்டி 1. ஸோ பாலிட்டி 1. அப்போ பாலிட்டியை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிருக்கும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா பியூர்லி ஒரு 1 வீக்கில் நீங்கள் மட்டும் செப்பரேட்டாக பாலிட்டி மட்டும் வச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போரிங் ஆயிரும், சரிங்களா? ஸோ அதனால ஸ்ப்ளிட் பண்ணுறோம். எப்படின்னா ஒரு டெஸ்ட் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டினா அடுத்து எக்கனாமி பார்ட் 1, தென் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி பார்ட் 2, அடுத்து எக்கனாமி பார்ட் 2, சரிங்களா? இதில் இதுவும் இல்லாமல் ஆப்டிடியூட் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். ஆப்டிடியூட் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். ஸோ ஒவ்வொரு பார்ட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் எப்படி இருக்குன்னா பாலிட்டி 1 அப்படின்னா உங்களுக்கு ஜனவரி அண்ட் பிப்ரவரி 2023க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். அடுத்துல சிம்பிளிஃபிகேஷன் ஆப்டிடியூட் இருக்கும். ஸோ அடுத்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி 2ல உங்களுக்கு அகைன் கரண்ட் அஃபேர்ஸ் வரும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஜனவரி 2023லேருந்து ஜனவரி ஃப்ரம் ஜனவரி 2023லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகிறோம். இதுவும் இல்லாமல் யூனிட் 9ல வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப வந்து ப்ளே பண்ணும், உள்ள நிறைய கொஸ்டின்ஸ் அது கேட்பாங்க. Then second test வந்து பார்த்தீங்கன்னா 7th April, third test வந்து பார்த்தீங்கன்னா 10th April. என்னன்னா polity 2 and current affairs March April 2023. And fourth test வந்து பார்த்தீங்கன்னா 14th April start பண்ணுறோம். எக்கனாமி 2, தென் அதில் எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப். ஸோ உங்களுக்கு ஒரு 4 டெஸ்ட் முடியுது. முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இதுக்குண்டான ரிவிஷன் என்ன இருக்கு பாருங்க. Revision test polity and economy, polity and economy. So இதோட ஃபுல் ரிவிஷன் உங்களுக்கு என்ன ஆகும், ஃபிஃப்த் டெஸ்ட்ல உங்களுக்கு 17th வந்துடும். ஸோ அந்த ஃபுல் ரிவிஷன் இதில் வந்துடுது. Next sixth test. So 21 April, 21 April என்ன history and culture 1, history and culture 1. அதில் கரண்ட் அஃபேர்ஸ்னா May June 2023, May June 2023. Seventh test 24th April, geography 1 percentage. Eighth test 28/4/2024, history and culture part 2 and current affairs July 2023, July 2023. Ninth test வந்து பார்த்தீங்கன்னா 1st May, May 1st இருக்கு. Geography 2, ratio and proportion, ratio and proportion. Again 10th test May 5th என்னன்னா revision test, history and culture and geography, history and culture and geography test. 11th test 8th May science biology, பயாலஜினா உங்களுக்கு botany and zoology, botany and zoology ரெண்டு கம்பைண்டாக இருக்கும். ஸோ சேர்த்து அதில் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இங்கே பேரலாக வந்து பார்த்தீங்கன்னா current affairs 2023 August. 12th test வந்து பார்த்தீங்கன்னா 12 May, 12 May Indian national movement, Indian national movement, simple interest and compound interest, simple interest and compound interest.
13th test science 2 என்ன இருக்குன்னா physics and chemistry 15th May நடக்குது. Physics and chemistry. Current affairs வந்து பார்த்தீங்கன்னா September 2023. Current affairs September 2023. 14th test 19th May, 19th May Indian National Movement part 2, Indian National Movement part 2, area and volume, area and volume. So 15th test என்ன 22 May revision test science and INM, science and INM. 16th test 26th May unit 8 part 1, unit 8 part 1 and current affairs வந்து பார்த்தீங்கன்னா October 2023. 17th test 29/5/2024 unit 9 part 1, unit 9 part 1 and time and work, and time and work. 18th test 2nd June, 2nd June unit 8 part 2, unit 8 part 2 current affairs November 2023. So 19th test 5th June unit 9 part 2 number series and logical reasoning, number series and logical reasoning. So வந்து பார்த்தீங்கன்னா இதில் unit 9 part 1 part 2, part 1 part 2 based on current affairs. So ரீசெண்டாக லாஸ்ட் 1.5 இயர்ஸில் என்னெல்லாம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூனிட் 9 ரிலேட்டடாக கரண்ட் அஃபேர்ஸ் என்னெல்லாம் இருக்கோ ஸோ அந்த கொஸ்டின்ஸ் மேக்ஸிமம் இதில் இருக்கும். சரிங்களா? So 20th test 9th June revision test என்னன்னா unit 9, unit 8 and unit 9 revision test. So இதில் உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆயிரும். அடுத்து 21வது test 16th June current affairs full test பாருங்க. Current affairs from December 2023 to May 2024, from December 2023 to May. So இதில் ஒரு 6 months current affairs இருக்கும். ஏன்னா அந்த 6 months current affairs உங்களுக்கு செப்பரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட்டாக வச்சிருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் இல்லாமல் நீங்கள் இப்போத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா மட்டுமே தான் அந்த ஃப்ரம் 2023 ஜான்வரிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா மட்டுமே தான் preliminary as well as mains நீங்கள் கிளியர் பண்ண முடியும். ஏன்னா மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெண்டாக பார்த்துட்டு இந்த கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் இல்லைன்னு பார்ப்போம். பட் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இயர்ஸ் பேக்ல ஒரு கொஸ்டின் ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு இஷ்யூ போயிருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா பியூர்லி கரண்ட் அஃபேர்ஸ் இருக்காது. சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டு ஜிஎஸ் இருக்கும், கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டு ஜிஎஸ் இருக்கும். அடுத்து 22nd test number 23rd June நடக்குது mock test 1. So mock test 1. அடுத்து 30th June mock test 2, then 7th July mock test 3. சரிங்களா? அது மொத்தம் ஓவராலா ஒரு 3 மார்க் டெஸ்ட் நடத்துறோம். ஸோ இந்த 3 மார்க் டெஸ்ட் வந்துன்னா எக்ஸாக்ட்லி உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குன்னா Group 1 தான் அப்படியே உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் எல்லாமே நீங்க ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா ஷுவராக சொல்றேன் அந்த கொஸ்டின்ஸ் மேக்ஸிமம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகும் மேக்ஸிமம். ஸோ கண்டிப்பாக கேரண்டியாக சொல்கிறேன் நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம். இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா ஷுவராக நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம். ஸோ கொஸ்டின் எப்படி இருக்கும் பாருங்க. யூனிட் வைஸ் கொஸ்டின் என்னன்னா உங்களுக்கு சப்ஜெக்ட்ல 125 கொஸ்டின்ஸ் இருக்கும் அண்ட் ஆப்டிடியூட் ஆல்சோ சிஎல 25 கொஸ்டின் இருக்கும். ஸோ ஓவரால் ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா பார்க்கும்போது யூனிட் வைஸா பார்க்கும்போது 150 கேள்விகள் இருக்கும். ரிவிஷன் டெஸ்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா 150 கேள்விகள் இருக்கும். ஸோ மார்க் டெஸ்ட்ல ஆஸ் வெல் எப்பவுமே இருக்க மாதிரி 200 கொஸ்டின்ஸ் இருக்கும். சரிங்களா?
ஸோ இதுதான் நம்மளுடைய டெஸ்ட் ப்ரோக்ராம். அகைன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன பார்த்தோம், polity 1, polity 2, economy 1, economy 2, science 1 இந்த மாதிரி பார்த்தோம்ல. ஸோ அப்போ அதுக்குண்டான என்ன சிலபஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த டெஸ்ட் உங்களுக்கு பயங்கரமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நல்ல வித்தியாசமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரியரில் ஒரு அச்சீவ் பண்ணக்கூடிய வகையில் இந்த டெஸ்ட் பேஜ் இருக்கும். சரிங்களா? ஸோ thank you, நன்றி, வணக்கம்.